இலைகளின் கதை. ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஊருக்கு நடுவுல ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு. ஆலமரத்துக்கு வயசு கண்டிப்பா ஒரு 60 இருக்கும். அதனால இந்த ஆலமரம் ஊர் மக்களோட பெரிய அடையாளமா இருந்தது. ஆலமர பேருந்து நிலையம், ஆலமர தேநீர் கடை, ஆலமர பூக்கடை, ஆலமர பழக்கடைன்னு ஒரு 7-8 கடைகள் அந்த ஆலமரத்தை சொந்தம் கொண்டாடினர். மேலும் ஆலமர நிழல்ல இளைப்பாற வர பெரியவங்க, அங்க விளையாட வர சிறுவர்கள்னு நம்ம ஆலமரத்துக்கு நிறைய சொந்தங்கள் இருந்தாங்க. இந்த பெரிய ஆலமரத்து குடும்பத்துல புதிதாக 2 அங்கத்தினர் வந்து சேர்ந்தாங்க. அவங்க யாருன்னு தெரியுமா? 2 புதிய தளிர்கள். ஆமா, குட்டி இலைகள் ஒரு குட்டி கிளையிலிருந்து எட்டி பார்த்தன. அதுல ஒரு புதிய இலைக்கு புதுசா இந்த உலகத்தை பாக்குறதுக்கு மிகவும் ஆசையா இருந்துச்சு. ரொம்ப ஆர்வமா படபடன்னு காத்தோட சேர்ந்து அசைஞ்சபடி இந்த சின்ன தளிர் அந்த பெரிய ஆலமரத்தை பார்த்துச்சு. இத ரசிச்சு பாத்துக்கிட்டு இருந்த பெரிய இலைகள்ல ஒண்ணு புதிய இலைக்கிட்ட, நீ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிற, ஆனா இந்த மகிழ்ச்சி நமக்கெல்லாம் நிரந்தரமில்லாதது அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த புதிய இலை பெரிய இலைக்கிட்ட ஆச்சரியமா ஏன் அப்படின்னு கேட்டுச்சு. ஆமா, இப்பெல்லாம் மரங்களை யாரும் சரியா கவனிக்க மாட்டேங்கிறாங்க. மரங்களை செடிகளை அழிச்சிட்டு பெரிய பெரிய கட்டிடங்களை கட்டிடுறாங்கன்னு சொல்லுச்சு அந்த பெரிய இலை. இத கேட்ட நம்ம புதிய இலை, இல்ல இல்ல, நம்மள நல்லா பாத்துக்கிறதுனால தானே நம்ம மரத்தையே இத்தனை பேரு அவங்களோட இருப்பிடமா மாத்திக்கிட்டாங்கன்னு சொல்லுச்சு. அத கேட்ட பெரிய இலை, உனக்கு ஒரு தகவல் தெரியுமா? நம்ம மரத்தை வெட்டுறதுக்காக நாளைக்கு சில பேர் வரப்போறாங்கன்னு சொல்லுச்சு. புதிய இலை அச்சச்சோ, ஆனா ஆனா அப்படின்னு எதுவும் பேசாம ஏதோ யோசனையில மூழ்கிடுச்சு. அடுத்த நாள் காலையில ஊர் மக்கள் நடமாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே அங்க ஒரு வேன் வந்து நின்னுச்சு. மரத்துல இருக்கிற அந்த குட்டி இலை பயத்தோட எட்டி பார்த்துச்சு. அத பார்த்த பெரிய இலையும் சோகமா வாடியபடி இருந்துச்சு. அந்த வண்டியிலிருந்து பள்ளி குழந்தைகள் இறங்கினாங்க. அவங்க நேரா மரத்துக்கிட்ட வந்து அந்த மரத்தை சுத்தி ஒரு மனித சங்கிலி மாதிரி நின்னுட்டாங்க. ஒவ்வொரு மாணவன் மாணவி கையிலையும் ஒரு சிறிய பதாகை இருந்தது. அதுல மரங்கள் நமது உயிர் போன்றவை, மரம் நமது சுற்றுச்சூழலின் பாதுகாவலன், மரம் எங்களின் உரம், மரங்களை வெட்டாதீர் என்று எழுதப்பட்டிருந்தது. நம்ம இலைகள் இத பார்த்து மகிழ்ச்சியடைவதற்குள்ள அங்க இன்னொரு பெரிய வண்டி வந்து நின்னுச்சு. அதிலிருந்து ஒரு 5-6 பேரு கையில மரவெட்டும் கருவிகளோட இறங்கினாங்க. இத பார்த்த உடனே அந்த மனித சங்கிலியிலிருந்து ஒரு சிறுமி வேகமா அவங்க கிட்ட போய் அதுல இருக்கிற ஒருவரோட கைகளை பிடிச்சு இழுத்து, வாங்க நீங்களும் வாங்க, நாமெல்லாம் சேர்ந்தோன்னா இந்த மனித சங்கிலி இன்னும் பெருசா ஆகும், அப்ப யாரும் இந்த மரத்தை வெட்ட மாட்டாங்கன்னு சொன்னா அந்த சிறுமி. இத கேட்டுட்டு அந்த மரத்தை வெட்ட வந்த எல்லோரும் அவங்களோட மரம் வெட்டும் கருவிகளை கீழே போட்டுட்டாங்க. இந்த காட்சியை மிகவும் பெருமிதத்தோடு நம்ம ஆலமரம் பார்த்து கொண்டிருந்தது. அந்த புதிய இலைகள் இரண்டும் மகிழ்ச்சியில் படபடத்தன. இப்ப நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம கண்டிப்பாக மரங்களை வெட்டக்கூடாது, காடுகளை அழிக்க கூடாது. மரங்களுக்கு நாம பாதுகாவலனா இருக்கணும். மரங்களும் சுற்றுச்சூழலும் மனித சமுதாயத்தை இயற்கை சீற்றங்களிலிருந்து பாதுகாக்கும் சக்தி படைத்தவை. இப்ப நம்ம ஆலமரம் அந்த புதிய இலைகளோடு சேர்ந்து நமக்கு என்ன சொல்லும்? டாடா டாடா. கதை ஆசிரியர் மற்றும் கதை சொல்லி ஷர்மிளா தேவி சிவகுமார். தயாரிப்பு ப்ரொஃபசர் டாக்டர் VPR Sivakumar, Mallankinaru.
இந்த கதை உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஆட்டுக்குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம குழந்தைங்க வச்சிருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. இது மாதிரியான பல கதைகளுக்கு நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.